ஹாய்ங்க, இன்றைக்கி வெந்தயக்கீரை வச்சு சூப்பரான ஒரு டிஷ்ஷு தான் செய்ய போகிறோம். வெந்தயக்கீரை வந்து இது வந்து நம்ம வீட்டுக்கு முன்னாடி கொஞ்சம் விதைச்சி விட்டுருந்தோம். ஸோ அதில் வளர்ந்தது தான், ரொம்ப ஃப்ரெஷ்ஷு. அண்ட் இதை வந்து நம்ம தோசையில் ஸ்ப்ரெட் பண்ணி சாப்பிட்லாம். இல்லை அப்படின்னா ஏதாவது தால் வச்சோம் அப்படின்னா அது கூட வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. ஸோ இப்போ நம்ம வந்து அந்த அடிப்பாட்டு வேர் மட்டும் கட் பண்ணிவிட்டு இதை தண்டோடு அப்படியே சேர்த்துக்கலாம். ஏன்னா இது வந்து மைக்ரோ கிரீன்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் ரொம்பவே ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு கட் பண்ணணுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்களும் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு முன்னாடி கொஞ்சம் இடம் இருக்கா, இல்லை ஒரு தொட்டியில் கொஞ்சமாக மண்ணை மட்டும் போட்டுட்டு அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு வெந்தயம் போட்டிங்க அப்படின்னா சூப்பராக வளர்ந்து வந்துடும். 1 வீக்லேயே வளர்ந்துடும். ஸோ நம்ம வந்து கடைகளில் போய் வாங்கிறதுக்கு இந்த மாதிரி வீட்டிலே ஃப்ரெஷ்ஷாக நம்ம வந்து வளர்த்து எடுக்கும்போது அதோட சந்தோஷமும் இருக்கும். அண்ட் அதே சமயம் நல்லா ஹெல்த்தியானதாகவும் இருக்கும். ஸோ இப்போ நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்தாச்சு. அவ்வளோதான், இது இருக்கட்டும். இப்போ இது கூட ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு இஞ்சி, கொஞ்சம் பச்சை மிளகாய், வெங்காயம், கொத்தமல்லி, நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெந்தயக்கீரை, அப்புறம் ஒரு அரை தக்காளி. ஸோ இவ்வளோ தான். இப்போ இதுக்கு வந்து மாவு ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு 1.5 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட கோதுமை மாவு வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நார்மல் நம்ம வந்து தோசை மாவு ஊற்றுவோம் இல்லையா, ஸோ அதிலே எடுத்துகிட்டு இந்த போர்ஷன் எல்லாத்தையுமே நம்ம வந்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி தோசை மாதிரி ஊற்றிக்கலாம். இல்லை அப்படின்னா அடை மாதிரியும் ஊற்றிக்கலாம். ஸோ இப்போ உப்பு போட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெந்தயக்கீரை, கொத்தமல்லி, தக்காளி, வெங்காயம் இது எல்லாமே போட்டுக்கலாம். பட் தக்காளி வந்து நான் வந்து ஃபைனலாக போடணும் அப்படிங்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கலந்துட்டு நம்ம அடை செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அண்ட் உப்பு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அப்புறம் இது கூட வந்து கொஞ்சம் ஜீரகம் மட்டும் லைட்டாக ஸ்மாஷ் பண்ணிவிட்டு அப்படியே சேர்த்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான். இது வந்து ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும். யூஸ்வலாக இதை வந்து ராகியில் பண்ணுவாங்க. பட் கோதுமை மாவுலேயும் நம்ம வந்து பண்ணலாம். பட் ராகியில் பண்ணோம் அப்படின்னா இன்னுமே ஹெல்த்தி. அவ்வளோதான். இப்போது நம்ம அந்த கோதுமை பேக்கெட்டோட கவர் இருக்கும் இல்லையா, ஸோ அதில் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த அடை பேட்டர் அதில் வச்சு நல்லா அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு லைட்டாக நடுவில் மட்டும் ஒரு ஹோல் மாதிரி போட்டிங்க அப்படின்னா ரெண்டு சைடும் வேகிறதுக்கு நல்லாயிருக்கும். அண்ட் சென்டர் பார்டரும் நல்லா வந்து வெந்து வந்துடும். அவ்வளோதான். இதை அப்படியே ஒரு தோசைக்கல்லில் போட்டுற வேண்டியதான். உங்களுக்கு கவரில் வச்சு வரல அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வாழையில தான் யூஸ் பண்ணணும். ஏன்னா கவர் வந்து பிளாஸ்டிக் அப்படின்றதுனால தோசைக்கல்லில் பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக மெல்ட் ஆகிடும். ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நான் படாமல் எடுத்துருவேன் அப்படின்னா you can try. But வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வாழை இலை கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ரெண்டு சைடுமே இந்த அடையை சுட்டு எடுத்துடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து தக்காளி போடாமல் நான் வந்து செஞ்சு காட்டியிருக்கேன். தக்காளி வந்து எனக்கு போட்டால் அதோடய ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால நான் வந்து தக்காளி வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து இதை எடுத்துடலாம்.
பாருங்கள், அந்த வெந்தயக்கீரையோட வாசனை ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ இதே மாதிரி இன்னொன்னே நம்ம வந்து போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், அந்த கவரில் வந்து எந்த ஒரு இதுவுமே நெருப்பு படலை. ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது பண்ணிடுவேன் அப்படின்னா நீங்கள் வந்து கவர் யூஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா வாழை இலை மறக்காமல் வாழை இலை யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா தோசை கரண்டி பெருசாக இருக்குன்னா அதில் தட்டி அப்படியே திருப்பி போட்டுருங்க. இப்போது அந்த மேலால் தக்காளி மட்டும் லைட்டாக போட்டுட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ரெண்டு பக்கமும் நல்லா சுட்டு எடுத்துட்டிங்க அப்படின்னா சூப்பரான வெந்தயக்கீரை கோதுமை அடை ரெடி ஆயிரும். ரொம்பவே ஹெல்த்தி, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அண்ட் இதை இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஸோ ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்குது. அண்ட் டேஸ்ட் வைஸ் எப்படி இருக்குது அப்படின்னா நம்ம யூஸ்வலாக ராகி அடை சாப்பிடுவோம் இல்லையா, ஸோ அதே மாதிரி தான் இருக்குது. பட் கோதுமை மாவுங்கிறது கொஞ்சம் வளவளப்பு இருக்குது. அதுக்கு வேணும்னா நீங்கள் வந்து அரிசி மாவு ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான். உங்கள் வீட்டு குட்டீஸுங்கெல்லாம் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டைமாவது டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்டு பார்ப்போமே. ஸோ ட்ரை பண்ணுங்கள் அண்ட் சூப்பராக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.